அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசாபுத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் எல்லா ஜாதகங்களிலும் இருக்கிறது. கிட்டத்தட்ட 80% நான் பார்க்கக்கூடிய ஜாதகங்களில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துறது தான் மெயினான ஸ்கில் இருக்குன்னு சொல்லலாம். அதை திருத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாக நீங்கள் எப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது மட்டும்தான் திருத்தல். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ கேட்டாலும் என்ன நடக்க போகிறதுங்கிறது ஒரு 95% அக்யூரஸிலோடய சொல்ல முடியும். ஸோ அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜனவரி 11ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுர் ராசி, அமாவாசை திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். ரொம்ப முக்கியமாக ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். அமாவாசை திதி அன்னைக்கு பொதுவாகவே சார்த்தங்கள் பண்ணுறது, பித்ரு தர்ப்பணங்கள் பண்ணுறது, முன்னோர்கள் வழிபாடு செய்வது. அதுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை தானம் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும். 33 கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது காமதேனு. அந்த காமதேனுவுடைய வால் பகுதிகளில் நம்ம தொட்டு நமஸ்காரம் பண்ணும் பொழுது மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்குங்கிறது ஐதீகம். நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப்பில் அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் இருக்கக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாளிலிருந்து நீங்கள் மாற்றுங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நகர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் சொல்லலாம். தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத திடீர் பண வரவுகள் ஏற்படும். நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்காக இன்றைய நாள் செலவு பண்ணுவீங்க. கோல்டு மட்டும் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு வயிற்று கோளாறுகள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு லைட்டாக கோபதாபங்கள் கொடுக்கும். பெண்களிடம் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் அவசியம் இல்லாமல் பிரச்சனைகளுக்குள்ளே இனிஷியேட் பண்ணக்கூடாது, ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நீங்கள் நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக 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 சந்தோஷமான நாள். எல்லாம் உணவு தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சாயந்தரத்துக்கு அப்புறம் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கும். வேலைகளில் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு பேர் எடுப்பீங்க. நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். முத்தாரம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கிளாரிட்டி இருக்கும், ப்ராசஸ் கிளாரிட்டி இருக்கும். கலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும். மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இன்றைய நாள் நீங்கள் உருவாக்குவீர்கள். யாருக்கு? உங்கள் குழந்தைகளுக்கு. குழந்தைகள் மூலியமாக இன்றைய நாள் காசு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இனிமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே நம்ம என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுறோமோ அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் தான் இல்லைனா எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அதாவது டவுட்லேயே ஸ்டார்ட் ஆகி சூப்பராக முடியக்கூடிய நாளாக இருக்கும். ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அந்த மாதிரி ஆகாது. அது ஸ்டார்ட் மட்டும்தான் அப்படி இருக்கும். ஒரு மாதிரி நெருடெல்லாம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஸ்லோ ஸ்டார்ட், கிக் ஸ்டார்ட்லாம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த நாள். ஆனால் கண்டிப்பாக மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். நிறைய காசு பணத்தை இந்த நாள் சம்பாதிக்கலாம். பிளான் பண்ணி ஒரு காரியத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெத்தாடிக்கல் அப்ரோச் இருக்கும். ரொம்ப ப்ராக்டிக்கலாக பல காரியங்களை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மிகவும் யோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் திடீர் பயணங்கள் இருக்கும். வண்டி வாகனங்களில் மாற்றங்கள் கொடுக்கும். வண்டி வாகனத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்து புதுசாக ஒரு ரெடி பண்ணுற மாதிரி வரும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக்கப்படுது. நினைச்ச காரியங்கள் மட்டும் கிடையாது, செய்யக்கூடிய விஷயங்களும் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். நல்ல ஒரு எண்ணங்கள் திடீர் திடீர் என்று உங்களுக்கு உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தமாகக்கூடிய நல்ல ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ப்ராசஸ் ஆகும். எல்லா எண்ணங்களும் ஜெயிப்பது அல்ல. என்றால் நீங்கள் தொடர்பு கொள்வது, நீங்கள் எடுத்துக்கொள்வது, நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Go by the process, by the flow அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, சுவையான உணவு, நல்ல ஒரு வார்த்தைகள், வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் தைரியமாக எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனசு சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பொன்னான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடுவீங்க. அதுவும் பெண்கள் இன்றைய நாள் கையில் பிடிக்கவே முடியாது. சுயம்பு மாதிரி தன்னுடைய ஞானம், அறிவு, புத்திசாலித்தனத்தை அப்படியே அருவி மாதிரி கொட்டும். எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைக்காது. இன்றைய நாள் ரொம்ப சொற்பமான ஆட்களுக்கு அது நடக்கும். இன்றைய நாள் கண்டிப்பாக வெற்றி உண்டு. எதிர்பாராத தன லாபங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு சம்பளம் இல்லாமல் கிம்பளமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்க, அவ்வளோதான். தர்மத்துக்கு மீறாத காரியங்கள் எல்லாமே நற்பவை. இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சௌடேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் கால் பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு திடீர் பண வரவுகள் வேறு ஒரு இடத்திலிருந்து வரலாம். இரண்டாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனசு ரொம்ப சந்தோஷப்படலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். கிளாரிட்டியாக இருப்பீங்க, டென்ஷனே இல்லாமல் ஜாலியாக இருப்பீங்க. பல விதங்களில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய அமோகமான நாளாக இருப்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பொதுவாகவே எதை தொட்டாலும் சரி தடை இல்லாமல் வெற்றி பெறும். அது எதிர்பாராத வெற்றியாக கண்டிப்பாக. ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டில் தான் இன்றைய நாள் நட்சத்திரம் சந்திரன் ஓடின்னு இருக்கு. அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் நீங்கள் தொடர்றதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனசங்கல்பித பிரகாரேனா அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் மனசுக்கு என்ன படுறதோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதை தொட்டாலும் சரி கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளே போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் குடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன தகராறுகள் வந்து நிவர்த்தி பெறும். மற்றபடி நீங்கள் நினைச்ச காரியங்களாகட்டும் செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் என்று புரிஞ்சுக்கலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுனா உங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போய்வீங்க, சன்னியாசிகள் மகான்கள் தரிசனம், ரெண்டாவது கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சில பேர் ஆன்மீக பயணம் இல்லாமல் இன்பச் சுற்றுலா போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். மிக முக்கியமான இன்றைய நாள் ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ராசி லக்னம் வந்து விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ஆவரேஜாக நல்லா இருக்கப்படுது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.